ஹாய் எவ்ரிஒன், இப்போ வந்து தமிழ் புக்கில் சிக்ஸ்த்தில் தமிழ் எல்லாமே வந்து லைன் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். சரியா? அடுத்த பாடம் என்ன அப்படின்னா கனவு பலித்தது பாடம் இருக்குது. சரியா? கனவு பலித்தது பாடம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா தமிழில் இயல் உண்டு, இசை உண்டு, நாடகம் உண்டு, இவை மட்டும் இல்லாமல் அறிவியலும் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த லைன் முக்கியம், பார்த்துக்கோங்க, கூற்றுல கேட்கலாம். சரியா? தமிழுக்கு அறிவியல் புதிதல்ல. அன்று முதல் இன்று வரை அறிவியல் செய்திகளை இலக்கியங்களை வாயிலாக வெளி வெளியிடுகின்றனர்கள் நம் முன்னோர். அதாவது தமிழை அறிவியல் வாயிலாகவும் இலக்கியம் வாயிலாகவும் முன்னோர்கள் வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஓகே, இதையும் முக்கியம், இதுவும் கூற்றில் கேட்கலாம். சரியா? இலக்கியங்கள் கூறும் செய்திகளை அறிவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு லெட்ரு எழுதுகிற மாதிரி ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. சரியா? அன்புள்ள அத்தைக்கு அந்த லெட்டர் ஃபார்மேட். சரியா? வணக்கம், நலம் நலமறிய ஆவல், நீங்கள் நலமா? என் பள்ளி பருவ கனவு நனவாகிவிட்டது. ஆம் அத்தை, இளம் அறிவு அறிவியல் ஆய்வாளர் பணிக்கு நான் தெரி தெரிவு செய்யப்படுகிறேன். நாளை காலை இந்த இந்த இது முக்கியம். சரிங்களா? சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிலையத்தில் பணியில் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சரியா? அப்போ இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களை நினைவு கொள்கிறேன் நினைத்து கொள்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு, முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, அதற்கு அதுக்கப்புறம் அவங்க எழுதுனதை இந்த இடத்துல கொடுத்துருக்கு. சரியா? அவங்க லெட்டர் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதன் பிறகு நீங்கள் எனக்கு தொடர்பு கொ தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதினீர்கள், செய்திகள் பலவற்றை கூறி ஊக்கம் அளித்து கொண்டே இருந்தீர்கள், என் ஐயங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து கொண்டீர்கள். அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சதீஷ்வான் முக்கியம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து இங்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா அன்புள்ள அன்புள்ள இன்சுவை, இங்கு நான் நலமாக இருக்கிறேன். உன் கடிதம் கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலேயே உன் எதிர்கால இலக்கினை நீ உருவாக்கி கொண்டு விட்டாய், மகிழ்ச்சி. சரிங்களா? அவங்க பேசிக்கிறதான் கொடுத்துருக்கு. சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதில் கொடுத்துருக்காங்க பார்த்தியா போர்டு லெட்டர்ஸில் பாருங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம். ஓகே, இது ஒரு கூற்றாக வரலாம் என்பது அறிவியல் உண்மை. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தொல்காப்பியர் தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக உயிர்களை என்ன குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்துதான் இவ்வுலகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காராம். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஓரறிவு முதல் ஆறறிவு வரை எந்த நூலில் வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து அடுத்த லைன், கடல் நீர் கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்தெந்த நூல்களில் அப்படின்னா அந்த அஞ்சு நூல்களில் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. சரியா? கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், குளிர்ந்து மழையாக பெய்யும் அப்படின்ற சொல்லி அறிவியல் காரணத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அந்த நூல்களில். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது. இது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இது ரிப்பீட்டட் கொஷினும் கூட. சரிங்களா? திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது அப்படி சொன்னவங்க யார் அப்படின்னா ஔவையார். சரியா? எப்படி குடி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆழ அமுக்கி முகக்கினாலும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த லைன் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டாலும் ஔவையார் தான். இந்த லைன் திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாதுன்னு கேட்டிருந்தாலும் அவங்க தான். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்களா, என்ன கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவர் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சரியா? ஓகே. அதாவது வீரர் ஒருவர் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எதில் இடம்பெற்றிருக்குன்னா பதிற்று பத்து. சரியா? இதில் நிறையா கன்ஃபியூஷன் வரும். சரியா? இந்த சுறா இதுக்கெலாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் வரும். சரியா? இங்கே சுறான்னு வந்திருக்கும், நற்றிணை இருக்கும். சரியா? இந்த லைனில் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஹிண்ட்டு, அது வந்து லாஜிக் இல்லாமல் இருக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நெடுவெள்ளூசி நெடுவசி, அதாவது என்ன மீனிங், அதுக்கு போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது, அந்த அந்த இதுக்கு வந்து வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. வெண்ணிற ஊசியால் தைச்சோம் அப்படின்னா என்னது, அந்த தைச்சது அப்படியே இன்னும் என்ன சொல்கிறது, பதிஞ்சிருக்கும் இல்லையா? வரிசையாக தைச்சது அழகாக லைன் பை லைனாக பதிஞ்சிருக்கும் அந்த ப தைச்சது. சரியா? அப்போ பதிற்று பதிஞ்சிருக்கு. சரியா? அப்போ பதிற்று பத்து, வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து. சரியா? இங்கே சுறான் இருக்கா, சுறா, சுறானா என்னது, மீன் தானே. சுறா மீன் சாப்பிட்ற பொருள். சரியா? இங்கே நற்றிணை திணை ஞாபகம் வச்சுக்கோங்க. திணை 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 மட்டும். சரியா? இங்கே சுறா, இங்கே சுறா, இங்கே திணைன்னு வந்துச்சு அப்படின்னா திணை, அதாவது சுறாக்கு திணைன்னு வரணும். சரியா? மீனுக்கு திணைன்னு வரணும். சரி, ரெண்டுமே சாப்பிட்ற பொருளாக வரணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிண்ட்டு வந்து லாஜிக் இல்லாமல் தான் இருக்குது. சரியா? ஒரு ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக எக்ஸாம் பேப்பரில் எக்ஸாம் அந்த எக்ஸாமில் வந்து கொஷின் பேப்பரில் டக்குன்னு நம்ம பார்த்தோன்னே வந்து இதுவா அதுவா எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. நாற் கார் நாற்பது கொடுத்துருப்பாங்க, பதிற்று பத்து கொடுத்துருப்பாங்க, இது கொடுத்துருப்பாங்க. அப்போ சுறாக்கு வந்து மீன் ஞாபகம் வச்சுருந்தோம். அப்போ அது சாப்பிட்ற பொருள்னா திணை நம்மளுக்கு ஞாபகம் வரும்ல, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா கீழே சுறா தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணை. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து அறுவை மருத்துவத்திற்கான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன அல்லவா? ஓகே. அதுக்கப்புறம் தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னா கலீலியோ. சரியா? இதை ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்பவர் யார், அதாவது தோன்ற செய்யும் அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னா அந்த கருத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா கலீலியோ. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த கலீலியோ சொன்ன கருத்து சங்க இலக்கியமான திருவள்ளுவ மாலையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? கலீலியோ இப்போ கண்டுபிடிச்சாரு, ஆனால் முன்னாடியே த சங்க இலக்கியமான திருவள்ளுவ மாலையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா? திருவள்ளுவ மாலை இயற்றியவர் யார் அப்படின்னா கபிலர். சரிங்களா? திருவள்ளுவ மாலையின் ஆசிரியர் கபிலர். ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் பார்த்துக்கோங்க. சரியா? என்ன அப்படின்னா நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். முன்னாடியே சொல்லியிருந்தோம், நீர், நிலம், காற்று, ஆகாயம் இதெல்லாம் கலந்தது தான் உலகம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா அப்போ அது எதில் வரும்? தொல்காப்பியம். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னா கார் நாற்பது. சரிங்களா? நெடுவெள்ளூசி நெடு வசி பரந்த வடு எதில் இடம்பெற்றிருக்குன்னா பதிற்று பத்து. அதுக்கப்புறம் வந்து கோட்சுரா எரிதன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரவதன் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா நற்றிணையில். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் இது பாருங்கள், திருவள்ளுவ மாலையில் அந்த அருகில், அதாவது தூரத்தில் இருக்கிற பொருளை அருகில் வர்ற மாதிரி தோன்ற செய்கிறதுக்கான லைன் வரும் இல்லையா? அது என்ன அப்படின்னா திணையளவு போதா சிறுபுள் நீண்ட பனையளவு காட்டும். அது எந்த அந்த அந்த லைன் தான் வந்து திருவள்ளுவ மாலையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த லைன் கொடுத்துட்டு இது யார் சொன்னா அப்படின்னு கேட்டாங்கன்னா கபிலர் தான். சரியா? இதுக்கு ஒரு ஹிண்ட்டும் இருக்குது, லாஜிக்கெல்லாம் தான் இருக்கும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? திணை, இந்த பழங்குடியினர்களாக இருக்கட்டும், இந்த குறிஞ்சி நில மக்கள்லாம் வந்து திணை மாவும் தேனும் திணை மாவும் அதுதான் வந்து அவங்களோட முக்கிய உணவாக இருந்திருக்கும், அப்படி தானே? ஓகே. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திணை இருக்கு இல்லையா, திணையோட பால், திணையோட தேங்காய் பாலில் டீ போடுவோம் இல்லையா, டீ காஃபி போடுவோம். சரியா? அது மாதிரி திணை பால் ஞாபகம் வச்சுக்கோங்க. திணையில் பால் எடுத்து கொஞ்சம் நீர் ஊற்றி, சரியா, கொஞ்சம் நீர் ஊற்றி பனை வெல்லம் சேர்த்து பனை வெல்லம் சேர்த்து காஃபி போடுறோன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. காபி. சரியா? காஃபி அப்படின்னா என்னது அப்படின்னா கபிலர், கபிலர் தான் வந்து காஃபின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது லாஜிக் இல்லாமல் தான் இருக்குது. சரியா? ஜஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத எக்ஸாம் பேப்பரில் பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதான். திணைப்பால் நீர், திணைப்பால் நீர், பனை வெல்லம் சேர்த்து என்ன போட்டோம்? காஃபி போட்டோம். சரியா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காஃபி அப்படின்னா காப்பி வருதா, கபிலர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா?
ஓகே, அதுக்கப்புறம் வந்து தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறையிலும் தமிழர் கோலோச்சி கோலோச்சி வருகின்றன. சரியா? அதுக்கப்புறம் வந்து சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள், நமது ஊர் நூலகம் உள் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த இந்த இது ரொம்ப முக்கியம். சரியா? என்ன அப்படின்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். சரியா? ஏபிஜே அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் கை சிவன், இவங்க எல்லாமே வந்து தமிழில் பயின்ற அறிஞர்கள். சரியா? அறிவியல் அறிஞர்கள் யார் யார்? டா doctor A P J Abdul Kalam, doctor Mylswamy Annadurai, doctor K Sivan. சரியா? இவங்க எல்லாருமே வந்து தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கூறியதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் கொடுத்துருக்கு, இதையும் பார்த்துடலாம். சரியா? தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்னா இலக்கண வகைகள் எத்தனைன்னு கேட்டிருக்கு. இலக்கணம் எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரியா? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், யா பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரியா? ஐந்து வகை இலக்கணம் இருக்குது. ஓகே, எழுத்து இதை வந்து ஒரு கூற்றில் கேட்கலாம், இல்லை ஒரு ஃபில்லப்ஸில் கேட்கலாம். எப்படி அப்படின்னா ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து உயிரெழுத்துக்கள் கேட்டிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் அப்படின்னா உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இதை ஒரு கூற்றில் கேட்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து வாயை திறத்தல், வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அக்கு வரை பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. எத்தனை உயிரெழுத்துக்கள்? மொத்தம் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆ அதாவது உயிரெழுத்துக்கள்லேயே குறில் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா ஐந்து எழுத்துக்கள். சரியா? மெய்யெழுது உயிரெழுத்துக்கள்லேயே வந்து நெடில் நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா ஏழு வரும். சரியா? இதை ஒரு ஃபில்லப்ஸில் கேட்கலாம். உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஐந்து எழுத்துக்கள். சரியா? அதே மாதிரி உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏழு எழுத்துக்கள். சரியா? ஓகே, இப்போ பாருங்க, குறில் குறுகி ஒலிக்கும் என்னது அப்படின்னா ஐந்து எழுத்துக்கள். அது முன்னாடியே சொல்லிட்டோம். சரியா? குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. அதுக்கப்புறம் நீண்டு ஒலிக்கும் எது? ஏழு எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு எழுத்தையும் உச்ச உச்சரிப்பதற்கு கால அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு குறில் நெடில் என வகைப்படுத்தப்படும். சரியா? அதாவது கால அளவுனா மாத்திரை, ஒரு மாத்திரை, ரெண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லி கால அளவை மென்ஷன் பண்ணுறாங்க. சரியா? இந்த இந்த கொஷின் வந்து கூற்றில் கேட்டிருக்காங்க, ஃபில்லப்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின். சரியா? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை. சரியா? நெடில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன அப்படின்னா இரண்டு மாத்திரை. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து மெய்யெழுத்துக்கள். சரியா? மெய்யெழுத்துக்கள் எத்தனை? மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. சரியா? மெய்யெழுத்துக்கள் என்னென்ன? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, எள்ளு, இர்ரு, எண்ணு. சரியா? இதிலே வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. சரியா? மெல்லினம், வல்லினம், இடையினம் பிரிச்சிருக்காங்க. சரியா? வல்லின எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா கசர தபர அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? கசர தபர போட்டு அதுக்கு மேலே புள்ளி வச்சிடணும் மெய் எழுத்துக்கு. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து மெல்லின எழுத்துக்களுக்கு இங்கே என்ன நம்மன. சரியா? அதுக்கு மேலே அதை போட்டுட்டு மேலே புள்ளி வச்சிடலாம். சரியா? இடையினம் அதுக்கு வந்து எரள வளல. சரியா? அதுக்கும் மேலே புள்ளி வச்சுட்டா மெய்யெழுத்து. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்னன்னா அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் உரிக்க கா கால அளவு அரை மாத்திரை. குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க கசட தபர, அதாவது இக்கு இக்கு இச்சு இட்டு இன் இந்து இப்பு இர்ரு. சரியா? ஆறும் வல்லினையாக வன்மையாக ஒலிக்கின்றன, அதனால வல்லின எழுத்துக்கள். இது மென்மையாக ஒலிக்கிறதுனால மென் மெல்லின எழுத்துக்கள். சரியா? வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். இதை வந்து ஒரு கூற்றாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இடையினம்னா என்ன? வல்லினமும் இல்லாமல் மெல்லினமும் இடையினமும் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கக்கூடியது இடையின எழுத்துக்கள்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். சரியா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு சேர்வதனால் தோன்றும் இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் எனப்படும். சரியா? இது இம்பார்ட்டன்ட், கூற்றுலையும் கேட்கலாம், ஃபில்லப்ஸ்லையும் கேட்கலாம். சரியா? மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தல் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. சரி, மெய்யுடன் உயிர் குறில் குறில் எழுத்துக்கள் சேர்வதனால் என்ன தோன்றுகிறது? உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. சரியா? அதே மாதிரி மெய்யுடன் உயிர் நெடில் எழுத்து சேர்வதனால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. சரியா? இதுவும் கூற்றில் கேட்கலாம். அது அப்படி உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் இது அப்படியே மாற்றி போட்டு இது கூற்று சரியா தவறான்னு கேட்கலாம். சரியா? அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். உயிர்மெய் எழுத்துக்களும் எத்தனை வகைப்படுத்தலாம்? உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். சரியா? உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து ஆயுத எழுத்து கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்து என்ன அப்படின்னா பார்த்துக்கோங்க. தமிழ் மொழியில் உயிர்மை உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று தனித்து உள்ளது. அதுதான் என்னது? அக்கு என்னும் ஆயுத எழுத்து ஆகும். தனித்து. சரியா? ஆயுத எழுத்தை ஒலிக்க கா கால ஆகும் கால அளவு என்ன அப்படின்னா அரை மாத்திரை. சரியா? அரை மாத்திரை. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லையா? கபிலர் கபிலர் கொடுத்துருக்காங்க. கபிலருக்கு மாத்திரை அளவு, அதாவது குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு வந்து இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, அதே மாதிரி ஆயுத ஆயுத எழுத்துக்கும் வந்து அரை மாத்திரை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அதை மென்ஷன் பண்ணி ஏதாவது ஒரு பேர் கொடுத்து, கபிலர்னு இல்லை, ஏதாவது ஒரு கே பேர் கொடுக்கலாம். பாரதி கொடுக்கலாம், இல்லைன்னா பாரதிதாசன் கொடுக்கலாம், சுரதா கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு புலவர்கள் பேர் கொடுத்துட்டோ இல்லை யாராவது ஒரு பேர் கொடுத்துட்டோ அதுக்கு அதுக்கான கால அளவு என்ன, அதுக்கான மாத்திரை அளவு என்ன கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை பார்க்கலாமா? கா அப்படின்றது ஃபஸ்ட் லெட்டரா? காக்கு என்னது? கானா குறில் எழுத்து தானே, அப்போ ஒரு மாத்திரை. சரியா? அப்போ அதுக்கப்புறம் வந்து பி அப்படின்றதும் குறில் தான், அதுவும் ஒரு மாத்திரை. அதுக்கப்புறம் லா வந்து ஒரு மாத்திரை. சரி, அதுக்கப்புறம் வந்து இரு வந்து மெய் எழுத்து தானே, அப்போ அரை மாத்திரை. அரை மாத்திரை. அப்போ என்ன எத்தனை மாத்திரை வரும்? மூன்று மாத்திரை வரும். சரியா? மூன்றரை மாத்திரை வரும். சரி, ஓகே. அதுக்கப்புறம் புக் பேக் மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துக்கள் தொடங்கும் இரண்டு மாத்திரை. இது கொஞ்சம் மெய் குறுகிய வினாக்கள் இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு லைன் கொடுத்து இது எந்த எந்த தான் மாற்றலாம், இந்த தான் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இலக்கணத்தில் கொடுத்துடலாம். சரியா? அது கொஞ்சம் ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. இங்கே கொடுத்துருக்காங்க பழமொழியின் சிறப்பு என்ன அப்படின்னா சுருங்க சொல்லி விளங்க வைப்பது. ஓகே, இது கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நோயற்ற வாழ்வை தருவது எது? நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம் தான். சரியா? இங்கே இங்கே கொடுத்து ஏதாவது ஒரு லைன் கொடுத்துட்டு இங்கே கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இங்கே கொடுத்துட்டு என்ன அதுக்கான விடையை அதுக்கான கேள்வியை வந்து கீழே அது அதை வச்சே கேட்டுருவாங்க. அப்போ அதுக்கான பதிலை வந்து அதை வச்சு தான் நம்ம சொல்லணும். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா சும்மா எக்ஸசைஸ் தான் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கலைச்சொல் கொடுத்துருக்கு. சரியா? கலைச்சொல் என்ன அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். சரியா? வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ். சரியா? வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இணையம் அப்படின்னா இன்டர்நெட், தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின். சரியா? முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப், இடஞ்சொலினா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச், தொடுதுறை தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன், செயலி அப்படின்னா ஆப், மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். சரியா? அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுத்து வர்ற வீடியோஸில் அடுத்து வர்ற வீடியோஸில் அடுத்த போர்ஷன்ஸ்க்கான சிலபஸ் பார்க்கலாம். சரியா? ஓகே, thanks for வாட்சிங்.